தமிழ் அன்னையே, உன்னை முதற்கண் வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். இந்த அற்புதமான பட்டிமன்றத்தை ஏற்படுத்திய நபர்களுக்கும், எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த நடுவர் ஐயா அவர்களுக்கும், மற்றும் இங்கு வீற்றிருக்கும் அத்துணை ஆன்றோர் சான்றோர் பெருமக்களும் அத்துணை பேருக்கும் இந்த அணுவின் அன்பான பணிவான தமிழ் வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மகிழ்ச்சி.
ஆடும்போது மயிலழகு, பாடும்போது குயிலழகு, எழும்போது அலைகள் அழகு, விழும்போது அருவிகள் அழகு.
உண்மை. சூப்பர்.
எங்கள் பட்டிமன்றத்துக்கே பேரழகு எங்கள் நடுவர் அவர்கள் தான்.
ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமாகுது.
அவருக்கும் உண்மையை மட்டுமே பேச அமர்ந்திருக்கும் எங்கள் அணியினருக்கும், பொய்யை கூட உண்மையை போல் பேசி சென்றிருக்கும் எதிரணியினருக்கும், அடுத்து ஒரு அக்கா வர போறாங்க, அவங்களுக்கும் சேர்த்து.
ஆமா. பொய் பேசுறதுக்குன்னே புடவை கட்டின்னு வந்துக்கிறாங்க பாரு.
பட்டு புடவை. மற்றும் இங்கு வீற்றிருக்கும் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்
ஆமா, உண்மை பேசுறவங்க எல்லாம் ஜிகினா புடவை கட்டிக்கிறாங்க, பொய் பேசுறவங்க எல்லாம் பட்டு புடவை கட்டின்னு வந்துக்கிறாங்க.
ஆமா நடுவர் அவர்களே.
சொல்லுமா.
ஏன்னா பளபளன்னு தெரியணும்ல.
அடடா.
அதனால.
ஆள் தான் பளபளன்னு தெரியல, புடவையாச்சும் தெரியட்டும் போ.
அதுதான், அதுதான்.
ரைட்டுமா, நல்லது.
நடுவர் அவர்களே, அழகான தலைப்பு, அருமையான தலைப்பு, அட்டகாசமான தலைப்பு.
ஆமா.
தலைப்பு என்னெல்லாம் நான் உங்களை கேட்கவே மாட்டேன்.
கேட்காத.
ஏன்னா அடியவர்கள் முருகனிடம் வேண்டுவது அருளா பொருளா?
ஆமா.
இதுல என்ன சந்தேகம் இருக்குன்னு நான் கேக்குறேன். எதற்கு ரெண்டு பேரும் பேசுறதுக்கு எதிரணியில உட்கார்ந்திருக்காங்க?
அவங்களுக்கு தான் கேட்கணும் அது.
நடுவர் அவர்களே.
ஆமா.
அடியவர்கள் முருகப்பெருமானிடம் வேண்டுவது அருள் மட்டும்தான். ஏன் தெரியுங்களா?
சொல்லுங்க.
ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி வந்த முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை வனம் கொணர வந்த முகம் ஒன்று, ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே என முருகப் பெருமானை மனமுருகி வேண்டினால், முருகப் பெருமானை மனமுருகி வேண்டினாலே போதும், அவருடைய அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும் நடுவர் அவர்களே.
ஆடியோ அண்ணா. பேஷ், பேஷ், பேஷ்.
இது தெரியாம பொருள் தான், பொருள் தான் பேசிட்டு போயிருக்காங்க.
ஆடியோ அண்ணா.
எதிரணியில அக்கா அழகா சொன்னாங்க, தமிழால் திட்டினால் கூட முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்குமா? எப்படி வணங்கினால் கிடைக்காதா?
திட்டனா கூட அருள் தான் கிடைக்கும், பொருள் கிடைக்காதுன்னு அவங்களுக்கு தெரியலையம்மா.
அப்படின்னு எதிரணியில இருக்க அக்கா அழகா பேசிட்டு போனாங்க. திருவள்ளுவர் என்ன சொன்னாருன்னா, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொன்னார். அடுத்தவர் எதிரணிக்கு சார்பா பேசிட்டு போயிருப்பாரு, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லியிருப்பாரு. நான் என்ன சொல்றேன்னா, முருகப்பெருமானுடைய அருள் எவ்வுலகிற்கும் வேண்டும்னு நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
அப்புறம் பெட்டி கதை ஒண்ணு சொன்னாங்க.
அம்மா.
ரெண்டு பெட்டி குழி இருந்ததா, ஒரு பெட்டியில அருள் இருந்ததா, ஒரு பெட்டியில பொருள் இருந்ததுன்னு சொன்னாங்க.
அண்ணம்மா, இந்த ஸ்பீக்கருக்கு நேரம் இல்லாத இப்படி வந்து நில்லுக்க பார்க்கலாம். அதனால கத்தாத கதா பார்க்கலாம். அது ஆமா.
பெட்டி கதை சொன்னாங்க. ரெண்டு பெட்டி, ஒரு பெட்டியில அருள் இருக்கும், இன்னொரு பெட்டியில பொருள் இருக்கும்.
உண்மைதான்.
பெட்டியை வாங்கிட்டு மேல போறியா அப்படின்னு கேட்பாங்களாம், இன்னொன்னு பெட்டிக்குள்ள பணம் இருக்கும்னு சொன்னாங்க.
ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா, கொரோனா வந்து போறதுக்கு பெட்டி வாங்கிட்டு அருள் வாங்கிட்டு மேலேயே போயிடலாம்னு நான் சொல்றேன்.
ம். ம். ஓ, கொரோனா போனது ஏமா கூப்பிட்டு விடுற பயமாகுது.
முத்தை போன்ற பற்கள்.
சரி.
ஏன்னா முத்து முத்தாக பாடு அப்படின்னு அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் சொன்னாருன்னு சொன்னாங்க.
உண்மைதான்.
அப்ப முத்து தான் அவரு சொன்னாங்க அப்படின்னு எதிரணில சொன்னாங்க.
ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா, அவர் முத்து முத்தான முத்து பொருளை சொல்லல, முத்து முத்தா முத்து பற்களுடைய அருணகிரிநாதா நீ பாடுன்னு சொன்னாரு முருகப்பெருமான்.
கொஞ்சம் மைக்கு கிட்ட வாய்க்கிட்ட. முத்து முத்தா அருணகிரிநாதருக்கு பல்லு இல்ல, முருகப்பெருமானுக்கு முத்து முத்தா பல்லு. சொல்லுங்க.
பாடுங்கன்னு சொன்னாரு.
ம்.
அதை இவங்க முத்து பொருளை தான் சொன்னாங்க அப்படின்னு எடுத்துக்கிறாங்க.
ம். ஆ. சரி.
பட்டினத்தாரை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும்.
அவர் மிகவும் பணக்காரர்.
ஆமா.
ஆனால் அதெல்லாம் வேண்டான்னு இறைவனுடைய அருள் மட்டும்தான் தனக்கு வேண்டும்னு எண்ணி போனார்.
உண்மைதான்.
நடுவர் அவர்களே, இந்த இடத்துல இன்னைக்கு இந்த நேரத்துல நீங்க நடுவராகவும் நான் பேச்சாளராகவும் பேசணும்னு முருகனுடைய அருள் இருந்ததால மட்டும்தான் இன்னைக்கு நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம்.
குடோன்ல திருப்பதிலேயே அடிச்சிருந்தா எப்படிமா வந்திருக்க முடியும்? அருள் இருக்க வேண்டாமா நீ இவ்வளவு நேரத்துல வந்துக்கிற?
முருகனுடைய அருள் இருந்ததால மட்டும்தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நாங்க பேசிட்டு இருக்கோம்.
ஓ, ஆமா.
அப்படின்னு சொன்னா நிச்சயம் முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
மனதார வேண்டனா.
ஆமா.
அவ்வை கதை சொன்னாங்க.
ம்.
நாங்களும் தான் சொல்லுவேன், இந்த உலகத்திலே எது பெரியது அப்படின்னு அவ்வைக்கும் முருகருக்கும் ஒரு விவாதம் சர்ச்சை ஏற்பட்டது.
ம். பாவம், நீங்க இத்தனை பேரு அவையசி.
அதுக்கு இந்த உலகத்திலே எது பெரியதுன்னு அவ்வை கிட்ட முருகர் கேட்டாரு.
ஆமா.
அதுக்கு அவ்வை என்ன சொன்னாங்க?
சொல்லுங்க.
பெரிது பெரிது புவனம் பெரிதுன்னு சொன்னாங்க.
உண்மை.
அதுக்கு முருகர் கேட்டாரு, புவனமா பெரிது அப்படின்னு கேட்டார்.
ம். ம். ம்.
இல்லை இல்லை, நான்முகன் பெரியவன், புவனமோ நான்முகன் படைப்புன்னு சொன்னாங்க.
உண்மை.
அப்ப நான்முகன் பெரியவனான் முருகர் கேட்க, இல்லை இல்லை கரியமால், இல்லை இல்லை நான்முகனோ கரியமால் உத்தியில் வந்தோன்னு சொன்னாங்க.
ம். தொப்புள் கமலத்தில் வந்ததினால் இந்த பிரம்மனையே பெற்றெடுத்த நாராயணன் பெரியாருன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப கரியமால் பெரியவனா கேட்க, இல்லை இல்லை கரியமாலோ அலைகடல் துயில்ந்தோன்னு சொன்னாங்க.
ம். ஆமா, பாம்பனையில் ஆதிசேஷன் மேல பட்டுங்கிறாரு. நாராயணனையே தாங்குகின்ற ஆதிசேஷன் அரவணையோ பெரிது.
அலைகடல் பெரியதான்னு கேக்குறாங்க.
ஆமா.
கடலையும் குறுமுனி உண்டாருன்னு சொல்ல, அப்போ குறுமுனி பெரியவரான்னு கேட்க முருகப்பெருமான் இல்லை இல்லை, குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன்னு ஔவை சொல்றாங்க.
ஆமா. ஆமா.
அதன் பிறகு கலசமோ பெரியதோன்னு முருகர் கேட்க, இல்லை இல்லை, கவசமோ புவியில் சிறுமன்னு சொல்றாங்க. அப்போ புவிதான் பெருசான்னு முருகர் கேட்கிறாரு. அதுக்கு ஔவையார் சொல்றாங்க, புவியோ உலகினை தாங்கும் அறவினை ஓடுக படுதல்னு சொல்றாங்க. அப்போ அறமாகிய ஆதிசேஷன் தான் பெரியவரான்னு முருகன் கேட்கிறார்.
கேட்கிறேன்.
அதற்கு ஔவையார் சொல்றாங்க, இல்லை இல்லை, அறமோ உமையவளின் சிறுவிரல் மோதிரம்னு சொல்றாங்க. அப்ப உமையவள் தான் பெரியவளான்னு முருகர் கேட்கிறாரு. எவ்வளவு கேள்விகளை ஔவை கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க. இதுவே நம்ம அம்மாவா இருந்தா என்ன பண்ணுவோம்? அடச்சே ஏன் கசகசன்னு சொல்லிட்டு போ அந்த பக்கம்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுவாங்க.
அந்த மாதிரி எல்லாம் சொல்றதே இல்லம்மா.
வேற நடுவர் அவர்களே,
இப்ப இருக்கிற அம்மா எல்லாம் கூகுள்ல போட்டு பாத்துக்கின்னு போன் எடுத்து கொடுத்துட்டு கம்முன்னு போயிடுறான்.
உண்மைதான் உண்மைதான்.
கூகுள்ல போன், குழந்தை அழுகுதா, போன் எடுத்து கொடுத்து my dear பூதம் பாரு, my dear பூதம் பாரு அப்படின்னு போன கொடுத்துட்டு இது போய் மிஸ்டர் ஒய்ப்பு பாக்குது. அது மிஸ்டர் ஒய்ப்பு பாக்குது, இது my dear பூதம் பாக்குது. அம்மா தாய் பாசத்தை காட்டுறதே இல்லை. அதனால பூதத்தை பார்த்து வளர்ந்த பிள்ளைங்க பூதம் மாதிரியே நிக்குது. கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா பூதம் மாதிரியே முடிய நிக்க வச்சுன்னு கராப்பேட்டின்னு வந்து நிக்குது.
ஆமா நடுவர் அவர்களே.
அதனால my dear பூதம் பார்த்து எல்லாம் பூதம் மாதிரியே வளர்த்தான் மிச்சமோ தவிர எந்த அம்மா புள்ள கேட்கறதுக்கு பதில் சொல்லுது? உங்க அம்மா சொல்லுதோ என்னமோ இருக்கட்டும்.
ஆனா ஔவையார் முருகன் கேட்க கேட்க அடுத்தடுத்தடுத்து பதில் சொல்லிட்டே வராங்க. அப்ப உமையவள் பெரியவளா அப்படின்னு கேட்க, உமையவளோ இறைவன் பாகத்து ஒடுக்கம்னு சொல்றாங்க. இப்போ ஔவையார் சொல்லுவாங்க, இறைவன் தான் பெரியவரா முருகன் கேட்க, அடுத்த வரி ஔவை அழகா சொல்லுவாங்க, இறைவனோ தொண்டர் தம் உள்ளத்தில் தொடுத்தும் தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஔவையார்.
பேஷ் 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 பேஷ்.
ஒவ்வொருவருமே முருகனிடம் அருளை மட்டும்தான் வேண்டி போறாங்க நடுவர் அவர்களே.
உண்மைதான்.
அதனால்தான் 63 நாயன்மார்களையும் நாம் இன்றும் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ம் ம்.
63 பேருமே எனக்கு இறைவனிடம் அருள் மட்டும்தான் வேண்டும்னு கேட்டுட்டு போனாங்க.
சரி சரி.
யாரும் பொருள் வேண்டும் பொருள் வேண்டும்னு கேட்கல.
கேட்கல.
நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒவ்வொன்றுமே கிடைக்கிற பாக்கியம் நடுவர் அவர்களே.
ஆமா.
அம்மா நமக்கு கிடைச்ச பாக்கியம், அப்பா நமக்கு கிடைச்ச பாக்கியம், உடன் பிறந்தவர்கள் நமக்கு கிடைச்ச பாக்கியம், கணவன் மனைவின்னு இப்படி எல்லாருமே கிடைச்ச பாக்கியம்.
பாக்கியம், உண்மைதான்.
ஆனால் குழந்தை பாக்கியம்னு ஒண்ணு இருக்கு. அது நிச்சயம் முருகனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த முருகனே குழந்தையாக வந்து பிறப்பார்.
சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் பிறக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிறக்கும் என்பது பழமொழி. இதை சட்டியில் இருந்தா அகப்பையில பிறக்கும், சட்டியில் இருந்தா அகப்பையில வரும். சட்டியில் இருக்கிறது இல்லைங்க, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையான கருப்பையில் குழந்தை பிறக்கும் என்பது அக்காலத்து மரபு வழி பழமொழி. இதை விட்டுட்டு ஏன் முருகன் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தையை அருள்வான் என்றால் ஒரு தெளிவு. ஆண்டவனான முருகன் அம்மாவின் கருப்பையிலே இருந்து பிறக்காதவன். தாய் கருவிலே இருந்து பிறக்காது, தந்தையின் நெற்றிக் கண்ணிலே இருந்து தாமரை மலரிலே இருந்து பிறந்தவன். இப்போ தாமரை மலரிலே அவன் பிறந்ததினால் எது கிடைக்கலையோ அது மீது ஏக்கம் அதிகமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், முருகப்பெருமானுக்கு தாயின் கருவறை கிடைக்கவில்லை. அதனால் ஏக்கத்தோடு இருக்கின்ற முருகன் அந்த ஏக்கம் கொண்டு யாரெல்லாம் வருகின்றார்களோ அவர்களுக்கு அந்த அருளை பொழிவதற்கு தன்னிச்சையான இறைவனாக, தனித்துவம் வாய்ந்த இறைவனாக முருகன் இருக்கிறான். அதனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையிலிருந்து பறக்காத முருகன் கருவை தருவான் என்பது முன்னோர்களுடைய வாக்காக இருக்கிறது. இன்னொரு தெளிவு என்னன்னா, தாமரை மலரை அவன் ஏன் தேர்ந்தெடுத்தான்? கங்கை நதியிலிருந்தே வந்திருக்கலாம், நெருப்பு தூடுபட்டுச்சு அங்கிருந்தே வந்திருக்கலாம், நெருப்பு பிழம்பாக காத்து தள்ளி மோச்சே வாயுவிலிருந்து வந்திருக்கலாம். தாமரை பூவை பிறப்பிடமாக ஏன் முருகன் கொண்டான் என்றால், அவங்க அம்மா பார்வதி தாமரை மலரிலே இருந்து பர்வதராஜனுக்கு கிடைத்தவள். பார்வதி தேவி தாமரை மலரிலே இருந்து பிறப்பிடமாக கொண்டதினால் அந்த தாமரையில் இருந்து பிறந்த பார்வதிக்கு மகனாக வந்த முருகன் தாமரையை பிறப்பிடமாக கொண்டான் என்பதுதான் உண்மை. அடுத்து
பொருள் அப்படின்றது கடையில கூட கிடைக்கும். ஆனால் முருகனுடைய அருள் அப்படின்றது கடவுள்கிட்ட மட்டும்தான் நடுவர் அவர்களே கிடைக்கும்.
சரிம்மா.
திருவண்ணாமலையிலிருந்து வந்த நானு இன்னைக்கு அருணகிரிநாதரை பத்தி பேசாம போகவே கூடாது.
ஆமா.
ஞான கபோதரை வாவென்று அழைக்கும் அண்ணாமலையார் என்கின்ற அற்புதமான திருவண்ணாமலையில் அவதாரம் செய்தவர் அருணகிரிநாதர்.
சரிம்மா.
உலக நெறியில் அதிக ஈடுபட்டதாலே நோய்வாய்ப்பட்டார். தொழு நோயாலே துன்பப்பட்டார்.
ஆமா.
வாழ வேண்டாம், வாழ்ந்தது போதும் என திருவண்ணாமலையின் கோபுர குடை மீது ஏறி அவரையும் அறியாமல் விழுகின்ற பொழுது முருகா என விழுந்தார்.
சரி.
அந்த மூவருக்கும் தேவருக்கும் எட்டாத அந்த முதுமுடல் கடவுளாகிய முருகப்பெருமான் அருணகிரி தற்கொலை செய்து கொள்ளக் கூடாது, தற்கொலை செய்து கொள்ளக் கூடாது, தற்கொலை செய்து கொள்வது பாவம் என்று அருணகிரிநாதருக்கு சொன்னார்.
ஒரு உயிரை கொடுக்கின்ற உரிமை மனிதனுக்கு உண்டு, எடுக்கின்ற உரிமை நிச்சயமாக இல்லை. கடவுள் அதனாலதான் மரணத்தை மறைமுகமாக வைத்தான். எடுக்கிற உரிமை யாருக்கும் இல்லை. எப்ப சாவோன்னு தெரிஞ்சா அந்த பயத்திலேயே எல்லாரும் செத்துருவான்னு இறைவனுக்கு தெரியும். அதனால மரணத்தை டேட் ஆஃப் பர்த் எல்லாருக்கும் தெரியும், டேட் ஆஃப் டெத் யாருக்கும் தெரியாது. அதனால அந்த டேட் ஆஃப் டெத் நாமெல்லாம் தேடிக்க கூடாது, தானா வரும்.
அப்படிதான் முருகரும் சொன்னார். அருணகிரி தற்கொலை செய்து கொள்வது பாவம் அப்படின்னு சொல்ல அருணகிரிநாதர் சொன்னார், முருகா, எனக்கு மாழ்வதை தவிர வேறு வழியே கிடையாது. செய்யாத பாவங்களை எல்லாம் செய்து விட்டேன், ஆகையால் எனக்கு மாழ்வதை தவிர வேறு வழியே கிடையாதுன்னு சொன்னார். அதற்கு முருகர் சொன்னார், கோடி காகங்கள் கூடி நின்றாலும் ஒரு கல்லிற்கு முன்னிற்குமா? விண்ணளவு அடுக்கிய விறகானாலும் ஒரு தீக்குச்சி எரித்து சாம்பலாக்கிவிடும். அருணகிரி, மனதை தளர விடாதே, சும்மா இரு என்றார். எந்த கடவுள் சும்மா இரு என்று சொன்னாரோ அதை உணர்ந்து அருணகிரிநாதர் ஊனை மறந்து, உறக்கத்தை மறந்து, ஏன் உலகத்தையே மறந்து 12 வருடங்கள் சும்மா இருந்தார். எந்த கடவுள் சும்மா இரு என்று சொன்னாரோ அதே முருகப்பெருமான் அருணகிரிக்கு காட்சி தந்து, அருணகிரி, நீ உலகம் முழுக்க திருப்புகழை எழுது என்று சொன்னார். எல்லா நூல்களுக்கும் எழுதிய பிறகுதான் பெயர் வைப்பார்கள்.
சரி.
ஆனால் திருப்புகழுக்கு மட்டும்தான் முருகப்பெருமான் திருப்புகழ் என்று பெயர் வைத்தார். அதன் பின் தான் முருகர் அதை எழுதினார்.
சரி, சரி, சரி.
திருக்குறளோ உலக உயிர்களை எல்லாம் ஒன்றிணைத்தது. ஆனால் அருணகிரிநாதர் இயற்றிய திருக்குறளோ உலக உயிர்களை எல்லாம் ஒன்றிணைத்தது. ஆனால் அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ் உலக கடவுள்களை எல்லாம் ஒன்றிணைத்தது என்று சொன்னால் முருகனுடைய அருள் இருந்ததால் மட்டும்தான் அருணகிரிநாதர் திருப்புகழை இயற்றினார். அவர் முருகனிடம் பொருளை தேடி செல்லவில்லை, அருளை தேடி செல்லினார்.
உண்மை.
நடுவர் அவர்களே, வேண்டுதல் கூட பாரதியார போல வேண்டணும்.
சரி.
அது என்ன பாரதியார போல வேண்டணும் நீங்க கேட்கணும்.
சரி.
பாரதியார போல கவிதை எழுதலாம்.
சரி.
அது எப்படி பாரதியார போல வேண்டுறது? இடம் வேண்டினார்.
என்ன வேண்டினார்?
எனக்கு காணி நிலம் வேண்டும்னு கேட்டார்.
சரி.
அவருக்காக அவர் கேட்டார். பக்கத்திலேயே பெரிய மாளிகை வேண்டும்னு கேட்டார்.
சரி.
அந்த மாளிகையில அழகு தூண்கள் வேண்டும்னு கேட்டார்.
சரி.
அந்த தூண்கள் பக்கத்தில் எனக்கு ஒரு கிணறு வேண்டும்னு கேட்டார்.
சரி.
கிணறு பக்கத்தில் 10, 12 தென்னை மரம் வேண்டும்னு கேட்டார்.
காணி நிலம், தென்னை மரம், பாதி நிலம். சரி.
இதெல்லாம் அவருக்காக கேட்டது பாரதியார்.
சரி.
கேட்டார். அடுத்ததாக எனக்கு கத்தும் குயில் ஓசையோட குயில் ஓசை கேட்க வேண்டும்னு கேட்டார். பத்தினி பெண் வேணும்னு கேட்டார்.
சரி.
அதன் பிறகு இதெல்லாம் தனக்காக கேட்ட பாரதியார் கேட்டுட்டே வந்தார். இதெல்லாமே சுயநலமா அவருக்காக கேட்டார்.
சரி.
அடுத்த வரி கேட்டாரு பாருங்க, என்னுடைய பாட்டு திறத்தாலே இவ்வழியகத்தை பாலிட வேண்டும்னு கேட்டார்.
Super super.
அதாவது எல்லாமே தனக்குன்னு கேட்டுட்டு கடைசி வரி இந்த வையகத்துக்காக பாடிட வேண்டும்னு கேட்டார். பொதுநலமா யோசிச்சிருக்கார். அதனாலதான் காணி நிலம் வேண்டும் பராசக்தி அம்மையார் கிட்ட அருள் வேண்டி கேட்டார் பாரதியார்.
சரி.
நாம் வேண்டுதல் கூட அது பொருள் நிறைஞ்சதா இருக்கக்கூடாது, பொதுநலம் நிறைஞ்சதா இருக்கணும்.
உண்மை உண்மை.
தான் மட்டும் நல்லா இருக்கணும், தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு வேண்டக்கூடாது.
ஆமா.
தன்னை சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டணும்.
ஆமாம்மா, கல்யாணம் பண்ணிக்கிறவங்களாம் மாமியாவும் நல்லா இருக்கணும்னு வேண்டிங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கா. பொது நலத்தோட இருக்கணுமா. கொஞ்சம் மாமியா சத்தமா பேசிட்டா திறக்க முடியாத குக்கர்ல சோறாக்கி பக்கத்துல வச்சிடுறா. திறக்க முடியாத குக்கர்ல திறந்து திறந்து பார்த்துட்டு உருட்டி விட்டு கம்முன்னு பட்டியா பட்டுக்கிறான் மாமியா. இங்க சொல்லல, எங்க ஊர் பக்கத்துல. நீங்கெல்லாம் கோச்சிங் போட பாருங்க, நீங்கெல்லாம் தங்கம். நீங்கள் மாமியாவை மருமகளும் ஒரே தட்டுல சாப்பிடுறீங்களாம். கூட்டுவாட்டில் பேசிக்கினாங்க. சொல்லுமா சொல்லுமா.
அப்படி வேண்டதுல கூட ஒரு பொது நலம் இருக்கணும் நடுவர் அவர்களே.
ஆமாம்மா ஆமா.
அது போலதான் எதிரணியில் என்ன சொன்னாங்க, பொருள் தான் அருள் இருந்தாதான் பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
பொருள் தான் வேண்டும்னு நம்ம இறைவன் கிட்ட போறோம்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அந்த பொருளே வேண்டும்னா கூட முருகனுடைய அருள் இருந்தாதான் அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொல்றேன்.
சரி. உண்மைதான்.
இப்படி சொல்லிட்டே போலாம் நடுவர் அவர்களே, அருளை பத்தி
சொல்லிக்கினே போகாத, நின்னுக்கிட்டே பேசு.
சொல்லிட்டே போகலாம்.
சரி.
பொருள் அப்படின்னு பொருளால் உயர்ந்தவங்க இங்க யாருமே கிடையாது.
யாருமே இல்லை.
ஆமா, ஆனா அருளால உயர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அருண
எங்க அண்ணன் அழகா சொல்லிட்டு போனாரு, அருணகிரிநாதர், கிருபானந்த வாரியார்னு ஒரு லிஸ்டே எடுத்துட்டு போனாரு. இவங்கெல்லாம்
மேடைக்கு வந்த பிறகு அண்ணனாமா. சரி சரிம்மா.
ஆமா நடுவர் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டே போனாரு. ஆனால் பொருளால் உயர்ந்தவங்களை யாரையுமே சொல்லல. அப்படியே சொன்னாலும் மாம்பழத்தை வித்து கல்யாணத்தை நடத்தினாரு அம்பானி, அப்படி மட்டும்தான் சொல்லிட்டு போனாங்களே தவிர அருளால் உயர்ந்தவர்கள் தான் இந்த வையகத்தில் நிலைத்து நிற்கிறாங்க.
புகழோடு நிற்கிறார்கள்.
ஆமா. அடுத்து முருகர் கோவிலுக்கு போறோம், நாங்கெல்லாம் பொருள் செலவு பண்ணி தானே போறோம் அப்படின்னு கேட்கிறாங்க.
ஆமா.
ஆமா, திருச்செந்தூர் போறோம், பழனி போறோம். திருச்செந்தூர் சொல்லியே ஆகணும் நடுவர் அவர்களே.
சொல்லுமா.
எல்லா முருகர் கோவிலும் மலை மேலதான் இருக்கும். நம்ம ஏறி போய் தான் முருகரை கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வருவோம்.
வீடியோ ஒரே நிமிஷமா.
ஆனால்
அந்த அதை போகுது, அதை சேர்த்து என்ன போட்டா எடு.
அது போது, அதையும் என்ன சேர்த்து போட்டு போட்டா எடு. பட்டிமன்றத்துக்கு நான் கிளம்பும் போது என் பொண்டாட்டி கிட்ட போய் வரேன்னு நான் சொன்னேன். நீலாம் பேச போய் உன் பேச்சு எந்த நாய் கேட்கணும்னா, அந்த நாய் கேட்குதுன்னு அவன்கிட்ட காட்டணும். போட்டா எடு. சரி. சொல்லுமா.
அப்படி நடுவர் அவர்களே, எல்லா முருகர் கோவிலுக்கும் நம்ம ஏறி போய் தான் முருகனை கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வருவோம்.
சரி.
ஆனா திருச்செந்தூர்ல மட்டும் முருகனை இறங்கி போய் கும்பிட்டுட்டு வாழ்க்கையில மென்மேலும் உயர மேல ஏறி ஏறி வருவோம். அதனால்தான் திருச்செந்தூருக்கு அவ்வளவு மகிமைன்னு சொல்றாங்க.
உண்மை.
அவ்வளவு செலவு பண்ணி, பொருளை செலவு பண்ணி நம்ம போறோம். முருகருடைய முகத்தை பார்க்காம நம்மளால வந்துட முடியுமா?
முடியுமா?
வந்து சந்நிதியில உட்கார்ந்து முருகா பொருள் மட்டும் குடு முருகா, பொருள் மட்டும் குடு முருகான்னு யாருன்னா வேண்டியிருக்கீங்களா?
ஆமா.
நிச்சயம் கிடையாது. அந்த முகத்தை பார்த்தா போதும்னு நினைக்கிறவங்க தான் இங்க பல பேர் இருக்காங்க. அதனால நடுவர் அவர்களே, அடியவர்கள் முருகனிடம் வேண்டுவது அருள் மட்டும்தான், பொருள் இல்லை.
ஆகவே
நிறைவாக தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நமக, தேவ குஞ்சரி பாக நமோ நமக, அருள் தாராய் அருள் தாராய் என திருப்புகழின் வரிகளை நிறைவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர்.